கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம்: கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். சங்கீதம் 37:8. ஆமென்.
Praise Lord. கோபம் எதனால் நமக்கு உருவாகுது? பிறருடைய பேச்சு நமக்கு பிடிக்காமல் இருக்கும்போது நமக்கு கோபம் வரும். மற்றவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு பிடிக்காமல் இருக்கும்போது கோபம் வரும். மற்றவங்க நம்ம மேலே இல்லாத பொல்லாத சொல்லும்போது, வீண் பழி சுமத்தும் போது, அல்லது நம்மளை பற்றி குறை சொல்லும்போது, இல்லை நம்மளை ரொம்ப ஒடுக்குற மாதிரி நடந்துக்கும் போது நமக்கு மற்றவர்கள் மீது நமக்கு கோபம் வரும். இந்த கோபம் ஒரு அளவுக்கு மேலே அதிகரிக்கும் போது அந்த கோபம் உக்கிரமாக மாறுகிறது. காயினை எடுத்துக்கொண்டால் காயின் அவனுடைய சகோதரன் ஆபேலை கொலை செய்கிறான். அந்த அளவுக்கு ஆபேல் மேலே அவனுக்கு உக்கிர கோபம் இருந்தது. நம்ம செய்தித்தாள்களில் கூட பார்க்கலாம். ஒரு ஆள் மேலே ஒரு கோபம் அதிகமாயிட்டு அப்படின்னா அவங்கள கொலை செய்கிறது, இது மாதிரி பழி வாங்குறதுக்காக கொலை செய்கிறது, இதை மாதிரியான காரியங்களை நம்ம செய்தித்தாளில் பார்க்க முடியும். ஒரு மனுஷன் கோவப்படுறான் அப்படின்னா கோவப்படுற அந்த நேரத்தில் அவன் அவனுடைய அறிவை இழக்கிறான். அந்த நேரத்தில் என்ன முடிவுகள் எடுத்தாலும் அந்த முடிவுகள் சரியான முடிவுகளாக இருக்காது. யோசேப்பை நம்ம எடுத்துக்கிட்டால், யோசேப்போட சகோதரர்கள் அவங்க செஞ்ச துன்மார்க்கமான காரியங்களை அவங்க அப்பா யாக்கோப்புகிட்ட போய் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த காரியங்கள் அவங்க சகோதரருக்கு பிடிக்கலை. அவங்கள பற்றி அவங்க அப்பாவுக்கு அவன் சொல்கிறது பிடிக்கல. பிடிக்காததுனால யோசேப்பை அவங்க கொலை செய்ய திட்டம் போட்டாங்க. ஆனால் ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்ததுனால அவர் கொலை செய்வது தடுக்கப்பட்டு உயிரோட குழியில் போடப்பட்டார். யோசேப்பு அந்த இடத்துல அவருக்கு நடந்த எல்லா அநியாயங்களையும் அவர் பொறுமையோடு சகித்து கொண்டார். எங்கள் வீட்டில் போன வாரத்தில் என் பாப்பாவுக்கும் பையனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை வந்துட்டு, என் மகன் கொஞ்சம் தண்ணியை அவளோட நோட்டில் சிந்திட்டான். உடனே அவள் என் நோட்டில் சிந்திட்டான்னு சொல்லி சொன்ன உடனே நான் போய் அவனை சத்தம் போட்டேன். அவன் பார்த்தா என்கிட்ட ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டான். அவன் கோவப்படுறதை பார்த்து பாப்பா தான் மிஸ்டேக் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு நான் பாப்பாவை 2 அடி அடிச்சிட்டேன். ஆனால் பாப்பா அவன் மேலே மிஸ்டேக் கிடையாது, இவன் மேலே தான் மிஸ்டேக்கு.
பாப்பா வந்து என்கிட்ட, நீங்கள் நான் எந்த தப்பும் பண்ணலை, ஆனால் என்னை அடிச்சிட்டிங்கம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் நான் அவகிட்ட சாரி கேட்டேன். அப்புறம் அன்னைக்கு ஃபேமிலி ப்ரேயரில் வந்து நாங்கள் ஜெபித்து கொண்டு இருந்தோம். அப்போ வந்து என் மகனுக்கு வந்து ஆண்டவர் வந்து கோபம் நல்லதா அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட வந்து பேசினாங்க. ஏன்னா அவன் ரொம்ப கோவப்பட்டதுனால அவன்கிட்ட வந்து கோபம் நல்லதா அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதை மாதிரி பாப்பாவை வந்து ஆறுதல் படுத்தினாங்க. அதாவது ஆண்டவர் மேலே வீணான குற்றச்சாட்டு பழி சுமத்தப்பட்டு ஆண்டவர் வந்து சிலுவை மரணத்தை வந்து ஏற்றுக்கொண்டாங்க. பொறுமையோடு அந்த காரியத்தை சகித்து கொண்டாங்க. அந்த காரியங்களை சொல்லி நீ இந்த காரியத்தை பொறுமையாக சகித்துக்கொள் அப்படின்னு வந்து அவளை வந்து சொல்லி ஆறுதல் படுத்திருக்காங்க. நான் அப்புறம் ஆண்டவர்கிட்ட வந்து அவளை விசாரிக்காமல் டக்குன்னு அடிச்சிட்டேன். அதுக்காக நான் வந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். இப்படி நமக்கு எதிரான காரியங்கள் நம்ம ஒடுக்கப்படும் போது, நம்ம மேலே வீண் பழி சுமத்தப்படும் போது நம்ம வந்து பொறுமையாக வந்து நம்ம சகித்து கொள்ள வேண்டும். நமக்கு அந்த மாதிரி பிறரால் நமக்கு கஷ்டம் நெருக்கம் இப்படி வரும்போது நம்மளாக வந்து அவங்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் வந்து செய்கிறது வந்து தவறானது. ஆண்டவர் கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடும்படி அவர் விரும்புகிறார். நமக்குள்ள வந்து பொல்லாப்பு செய்கிற அளவுக்கு வந்து எரிச்சல் வந்து நமக்குள்ளே இருக்க வேண்டான்னு ஆண்டவர் விரும்புகிறார். நமக்கு எதிராக தீமை செய்யும்போது, நமக்கு பிடிக்காத காரியங்களை செய்யும்போது, நம்மளை ரொம்ப கோபத்தை தூண்டும்போது நம்மளுக்கு வந்து அவங்க மேலே வந்து எரிச்சல் வேண்டாம். நம்மளை ரொம்ப ஒடுக்கும்போது, நமக்கு தீமையான காரியங்கள் செய்யும்போது அந்த காரியத்தை வந்து நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு அவருக்காக நம்ம வந்து பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நம்ம சில நேரங்களில் நினைக்கிறது உண்டு, அதாவது ஏன் ஆண்டவர் வந்து மௌனமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். எனக்கு இன்னும் நீதி செய்யலை, எனக்கு இன்னும் நியாயம் செய்யலை, ஏன் இவ்வளோ காலம் செல்லுது, ஏன் ஆண்டவர் வந்து அமைதியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் நமக்கு எதிராக செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் வந்து எண்ணி வைத்திருக்கிறார். அவர் நீதி செய்வார். அவர் ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிற கர்த்தராக இருக்கிறார். எனவே நம் கோபத்தை விட்டுவிட்டு ஆண்டவர் சமூகத்தில் நம்மளுடைய விண்ணப்பங்களை செய்து அவருக்காய் காத்திருப்போம். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நம்முடைய நீதியை வெளிச்சத்தைப் போலவும் நம்மளுடைய நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். God bless you. Amen.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.